கல்வி பாடத்திட்டத்தில் மாற்றம். நவம்பர் 23, 24 ஆகிய தேதிகளில் தமிழக அரசு இதுகுறித்து ஆலோசனை நடைபெற இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. பாடத்திட்ட மாற்றம் தொடர்பாக நவம்பர் 23, 24 ஆலோசனை நடைபெறும் என தகவல் கிடைத்திருக்கிறது. மாநில கல்விக் கொள்கையை அமல்படுத்தும் வகையில் பாடத்தை மாற்ற உருவாக்கப்பட்டுள்ள குழுக்கள் இந்த ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பள்ளிக்கல்வி பாடத்திட்ட மாற்றம் தொடர்பாக நவம்பர் 23, 24 ஆலோசனை நடைபெற இருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் கலை திட்டம் பாடத்திட்டம் உருவாக்கும் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவானது அந்த ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, விவரம்.
வணக்கம். தமிழகத்தில் உள்ள பள்ளி கல்வி பாடத்திட்டத்தில் மாற்றம் செய்வது தொடர்பாக வரக்கூடிய 23 மற்றும் 24ஆம் தேதிகளில் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழகத்தில் மாநில கல்விக் கொள்கை அமல்படுத்தும் வகையில் பாடத்திட்டங்களை மாற்ற உருவாக்கப்பட்ட குழு ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார்கள். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் கலைத்திட்டம் மற்றும் பாடத்திட்டம் உருவாக்கும் குழு அமைக்கப்பட்டது. மாநில திட்டக்குழு உறுப்பினர் சுல்தான் இஸ்மாயில் தலைமையில் பாடத்திட்டங்களை தயாரிக்கும் குழு உருவாக்கப்பட்டது. பாடத்திட்டங்களை மாற்றி அமைக்க உருவாக்கப்பட்ட இந்த இரண்டு குழுக்களிலும் 32 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் வரக்கூடிய 23 மற்றும் 24ஆம் தேதிகளில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இரண்டு குழுக்களில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு புதிய துறைகள் சார்ந்த பாடத்திட்டங்களை சேர்க்க திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில்தான் தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறையில் பாடத்திட்டத்தை மாற்றம் செய்வது தொடர்பாக 23 மற்றும் 24 ஆகிய தேதிகளில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.